வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய பரம்ஜி பார்வையாக அண்மையில் உலகம் முழுவதும் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கும் இந்தியன் 2, அதாவது இந்தியன் பாகம் 2 திரைப்படம் பற்றிய எனது எண்ணங்களையும் கருத்துகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். இந்தியன் 2 பற்றிய விமர்சனமாக இது இருந்த பொழுதும் அந்த திரைப்படத்தை நான் பார்க்காத பட்சத்திலே திரைப்படத்தை விமர்சனம் செய்வது என்பது அந்த திரைப்படத்தை திரைக்கு கொண்டு வந்தவர்கள் பற்றிய எனது அனுபவங்கள், எனக்கு கிடைத்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதுதான் இந்த பதிவின் நோக்கம். இந்தியன் திரைப்படம் வெளிவந்து மிகச்சிறந்த வெற்றியை பெற்ற ஒரு திரைப்படம். ஒரு திரைப்படத்தை திரைக்கு கொண்டு வருவதிலே அதற்கு தலைவன் என்ற முறையில் இயங்குபவர் அந்த இயக்குனர். அதை தந்து வெற்றி பெற்ற இயக்குனராக, பிரமாண்ட இயக்குனராக பாராட்டப்பட்ட சங்கர் அவர்கள்தான் இந்த இந்தியன் 2 என்ற திரைப்படத்தையும் இயக்கியிருக்கின்றார். ஆனால் வெளிவந்து கொண்டிருக்கும் விமர்சனங்கள், அந்த திரைப்படம் பற்றிய வெளியீட்டு தகவல்களை பார்க்கும் பொழுது மிக மோசமான படமாக இருக்கும் என்று நம்பக்கூடியதாக இருக்கின்றது. நான் இந்தியன் இன்னும் பார்க்கவில்லை. காரணம் என்னவெனில், நான் கமல்ஹாசனின் திரைப்படங்கள் பார்ப்பதை கைவிட்டு பல வருடங்களாகிவிட்டன. காரணம் பற்றி அடுத்து வருவோம். முதலில் சங்கரை பார்ப்போம். திரையுலகில் தனது வாழ்க்கையை ஆரம்பித்த சங்கர் பல வெற்றி படங்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றார், கொடுத்து கொண்டு இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியன் திரைப்படம் முதலாக அவர் கொண்டு வந்து மிகவும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் சங்கரின் படம் என்று சொல்லியிருந்தாலும் எங்களுக்கு தெரியும், திரைப்பட தயாரிப்பு என்பது பல விற்பனர்கள், வல்லுநர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு தயாரிப்பில்தான் திரைப்படங்கள் தயாரிக்கப்படுகின்றன. அந்த திரைப்படங்களை தயாரிப்பதற்கு மூல காரணமாக இருப்பது நல்ல கதைகள். சங்கருக்கு ஒரு அருமருந்தாக அந்த காலகட்டத்தில் திரைப்படங்களுக்கு, கதைகளுக்கு உதவியாக இருந்தவர் காலம் சென்ற எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் காலமானது 2008ஆம் ஆண்டு. அவர் காலமான பின் வெளிவந்த சங்கரன் திரைப்படத்தில் ஓரளவுக்கு வெற்றி பெற்ற திரைப்படம் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருப்பது ரோபோ. ஆனாலும் அந்த ரோபோ திரைப்படத்தின் மூலக்கதைக்கு சொந்தக்காரர் காலம் சென்ற அதே சுஜாதா தான்.
நடக்கும் விடயங்களை பார்க்கும் பொழுது இந்த வெற்றிகள் எல்லாம் சங்கரின் தலையிலே ஏறி தான் ஒருவனே தனிமையாக அந்த திரைப்படங்களை கொண்டு வந்து வெற்றி பெற்றதாக எண்ணிக்கொண்டிருந்ததன் காரணமாகத்தான் இந்த இந்தியன் 2 திரைப்படம் அவருக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்பித்துக் கொடுத்திருக்கின்றது என்று சொல்லி சொல்லலாம். இன்று திரையுலகிலே நல்ல இயக்குநர்கள் என்ற பெயர் எடுத்தவர்களில் பெரும்பாலானவர்கள் அந்த திரைப்படங்களை தயாரிப்பதற்காக வரும் தயாரிப்பாளர்களின் பணத்தை கையாடல் செய்வதுதான் அவர்களது முக்கிய நோக்கமாக இருக்கின்ற என்ற வகையில்தான் அவர்களது போக்குகள் இருக்கின்றன. எனது பதிவுகளிலே நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன், திரையுலகிலே, அதுவும் தமிழ் திரையுலகில் எனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த துறையுடன் எனக்கு ஏற்பட்ட உறவு 40 வருடங்களுக்கு மேலாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆனாலும் எனது மண்ணில் வாழ்ந்த அந்த வாழ்வியலை ஒரு திரைக்கதையாக அமைத்து அதை திரைப்படமாக கொண்டு வர வேண்டும் என்று எனது எண்ணத்தில் அந்த கனவே நனவாக எனது வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கையில் தமிழ் திரையுலகில் தமிழ் திரைப்படங்களை தயாரிப்பது ஒரு விஷ பரீட்சை என்ற வகையில்தான் அங்கு நிலைமைகள் இருக்கின்றன என்று சொல்லி எனது திரையுலக நண்பர்கள் என்னை சரியாக வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் ஒரு திரைப்படத்தை எடுக்கக்கூடிய வசதிகள் எனக்கு இருந்தும் கூட நான் தயங்குவதன் நோக்கமே இந்த சங்கர் மற்றும் கமலஹாசன் போன்ற திரைத்துறையை தங்கள் கைகளுக்குள் வைத்திருக்கும் மனிதர்களின் மோசமான நடத்தைகளும் அவர்கள் எந்தெந்த வகையிலே தயாரிப்பாளர்களது பணத்தை மோசடி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி எனக்கு கிடைக்கும் தகவல்களும் என்றுதான் இங்கு சொல்ல வேண்டும். சங்கர் உட்பட ஒரு சில திரைப்படங்களை தந்து பெயரை பெற்றவர்கள், இவர்களை நம்பி வரும் தயாரிப்பாளர்கள் அந்த திரைப்படங்களை இவர்களை கொண்டு தயாரித்தால் தாங்கள் முதலிடும் பணத்தை இலகுவாக பெற்றுவிடலாம் என்ற நப்பாசையில் தான் வருகின்றார்கள். இவர்கள் செய்வதெல்லாம் ஆரம்பத்திற்கு உதாரணமாக ஒரு திரைப்படத்தை தயாரிப்பதற்கு 15 கோடி என்று இவர்கள் அதற்கான செலவை சொன்னாலும் அவர்கள் ஆரம்பத்திற்கான அந்த பணத்தை கொடுத்து அந்த படப்பிடிப்புகள் ஆரம்பித்த பின் அந்த 15 30ஆகும், 30 50ஆகும். அந்த வகையில்தான் இயக்குநர்கள் என்ற பெயரிலே தயாரிப்பாளர்களின் பணத்தை சூட்டுபவர்கள் பல வழிகளில் அவர்களது பணத்தை சூறையாடுவதுதான் இவர்களது ஒரே கனவாக இருக்கின்றன.
முதலில் பணத்தை போட்டவர்கள் அதை திருப்ப பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்தும் இவர்கள் கேட்பதை கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த பிரம்மாண்ட தயாரிப்பாளர், உதாரணமாக ஒரு திரைப்பட பாடலை படப்பிடிப்பிற்காக இவர் சென்றாராக இருந்தால் 1000க்கும் மேற்பட்ட உபநடிகர்கள் எடுத்துக்கொள்வார். அதே வேளையிலே வாகனங்கள் ஒரு 1000க்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு பூச்சி பூசுவார், ரயில் பெட்டிகளுக்கு பூச்சி பூசுவார். இதுதான் இவரது பிரம்மாண்டமான தயாரிப்பு இயக்கம் என்று சொல்லலாம். ஆயிரக்கணக்கிலே அந்த உப நடிகர்கள் வாகனங்களுக்கு கோடிக்கணக்கிலே கொடுப்பதாக சொல்லி தயாரிப்பாளர்களின் பணத்தை மக்களை திரையரங்கு வர வைத்து அவர்களது பணத்தை சூறையாடுவது என்று சொல்லி தமிழ் திரையுலகின் ரசிகர்களை மிக மோசமான நிலைக்கு தள்ளிவிட காரணமாக இருந்தவர்கள் இந்த வகையில்தான் அந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களின் பணத்தை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாக நல்ல தரமான திரைப்படங்களை கொண்டு வர முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லி எத்தனையோ இயக்குநர்கள் என்னிடம் மனம் விட்டு வேதனைப்பட்டிருக்கின்றார்கள். மற்றவர் கமலஹாசன். அவரது திரைப்படத்தை நான் பார்க்காமல் விட்டதற்கான காரணமே என்னவெனில், பொதுவாகவே திரையில் தோன்றும் கதாநாயகர்கள் பற்றி அவர்களை திரையில் பார்க்கும் ரசிகர்கள் எல்லோரும் அவர்களை உண்மை வாழ்க்கையிலும் ஒரு கதாநாயக இருக்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள் என்றுதான் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கமலஹாசன் போன்றவர்கள் எல்லாம் மிக மோசமான மனத்தன்மை கொண்டவர்கள் என்பதை நான் பல வழிகளிலும் அறிந்திருக்கின்றேன். இவர் சிறுவனாக திரையுலகுக்கு வந்தார். காலப்போக்கிலே அவர் காணாமல் போனார். அன்றைய காலகட்டத்தில் கலைஞானம் என்ற ஒரு பெரியவர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் ஜெமினி கணேசன் போன்ற முன்னணி நட்சத்திரங்களுக்கு கதைகள் எழுதும் பொழுது அந்த கதை இலாகாக்களிலே பங்கு பற்றி நல்ல சிறந்த கதைகளை எழுதுவதற்கு உதவி கொண்டிருந்தவர். விடலை பருவத்தில் இருந்த கமலஹாசன் நடன இயக்குனர் தங்கப்பனின் உதவியாளராக இருந்த காலத்தில் அவரை பார்த்த கலைஞானம் ஐயா அவர்கள் அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக குறத்தி மகன் என்ற திரைப்படத்தை தயாரித்துக் கொண்டிருந்தவரிடம் அணுகி இவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வாங்கி கொடுத்தார். அது மாத்திரமல்ல, இவரது வாழ்க்கையில் இவரது வளர்ச்சி எந்த வகையிலே சென்று கொண்டிருக்கின்றன என்பதை அவதானித்து தன்னால் ஆன உதவிகளை அறிமுகங்களை செய்து கொடுத்து கொண்டிருந்தார். நல்ல கதை எழுதக்கூடிய அந்த கலைஞானம் ஐயா அவர்கள் கொடுத்த கதைதான் தான் எழுதி இயக்கி வெற்றி பெற்ற படம் என்று அவருக்கு அந்த கதைக்குரிய சன்மானத்தை கூட கொடுக்காமல் அவரிடம் கதை திருடிய இந்த கதாநாயகன் தான் கமல்ஹாசன். இவர் தனக்கு செய்த அத்தனை துரோகங்களையும் சாய் வித் சித்ரா என்ற அந்த பேட்டியிலே நான் பார்த்த பொழுது மிகவும் மனம் வேதனை அடைந்தேன். இப்படி நன்றி மறந்தவனாக இந்த கமலஹாசன் போன்றவர்கள் அந்த திரையுலகிலே இருக்கின்றார்களே, அதுவும் தாங்கள் வந்த பாதையை மறந்து இப்படி தயாரிப்பாளர்களின் பணத்தை கொள்ளையடிப்பதுதான் இந்த சங்கர், கமல்ஹாசன் போன்றவர்களது போக்குகள் என்ற காரணத்தினால்தான் இவர்களது படங்களை நான் பார்ப்பதையே தவிர்த்து விட்டேன் என்று சொல்ல விரும்புகிறேன். மலையாள திரை படங்களை பாருங்கள். ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்வியலை மிகச் சிறப்பாக தத்ரூபமாக திரையிலே கொண்டு வருவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு அந்த மலையாள ரசிகர்களின் இரசனை முக்கியம், அந்த யதார்த்த வாழ்வியலை திரையில் கொண்டு வருவது முக்கியம். அவர்கள் பணம், ஆம், அவர்கள் வேலை செய்வதற்கான ஊதியத்தை நேர்மையான முறையிலே சரியான வழியிலே பெற்றுக் கொள்கின்றார்கள். இவர்கள் பேராசை பிடித்து மற்றவர்களது பணத்தை சூறையாடுவதுதான் இந்த இயக்குநர்கள் கமலஹாசன் போன்ற கதாநாயகர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இந்தியன் 2 திரைப்படத்தை நான் பார்க்க போவதில்லை. ஏனெனில் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், கமலஹாசன் திரைப்படங்களை நான் பார்ப்பதில்லை என்று சொல்லி. அந்த வகையிலே இன்று தமிழ் சினிமா இருக்கின்ற அந்த நிலைக்கு, மிகவும் மோசமான நிலைக்கு கொண்டு வந்தவர்களே முன்னணி நடிகர்களான இந்த கமலஹாசன், ரஜினிகாந்த் போன்றவர்கள்தான் என்று சொன்னால் மிகையாகாது. எனது பதிவுகள் பரம்ஜி பார்வையில் என்ற பதிவுகளை நான் கொண்டு வருவதற்கு காரணமே, எங்களுக்குள் ஒரு தேடல் இருக்க வேண்டும். சரியான வகையிலே நாங்கள் சரியான தகவல்களை பெறாவிட்டால் பல தவறுகளை செய்வதற்கு காரணமாகின்றோம். அதன் பலனாக மன நிம்மதியை இழந்து தவிக்க வேண்டி ஏற்படும். என் போன்று நீங்களும் சிந்திக்க வேண்டும், நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும், மனதுக்கு அமைவான பதில்களை பெற்று மன அமைதியுடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் எனது அணுகுமுறைகளை பரம்ஜி பார்வைகளிலே உங்களுக்கு கொண்டு வருகின்றேன். இதுவரை நேரமும் எனது எண்ணங்களையும் கருத்துக்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.